நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் இங்கே வந்து பேசலாம்னு சொன்னேன். டாக்டர் எழிலன் என்கிட்ட சொன்னது வந்து நீங்கள் பேசுனது சுற்றுச்சூழலும் மாநில சுயாட்சியும் குறித்து பேசுன்னு சொன்னாங்க. ஆனால் ப்ரொஃபஸர் நாகநாதன் அவர்கள் பேசிய பிறகு மாநில சுயாட்சி சார்ந்த விஷயங்கள்ல நான் கடைசியில் கொஞ்சம் பேசலாங்கிறேன். முதல்ல உங்ககிட்ட வந்து சுற்றுச்சூழல் குறித்த ஒரு அறிமுகம், ஒரு சின்ன எப்படி நம்ம பார்க்கப்படுற விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். நிறைய இளைஞர்கள் இருக்கீங்க, மாணவர்கள் இருக்கீங்க. அடிப்படையில் நாங்கள்லாம் பள்ளியில் கல்லூரிகளில் படித்தப்ப கேட்டு வளர்ந்த சினிமா பாட்டு வந்து காடுகள் மலைகள் தேவன் கலைகள் செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் மலையோரம் வீசும் காற்று மனசோடு பாடும் பாட்டு, இப்படிப்பட்ட பாட்டை கேட்டு தான் நாங்கள்லாம் வளர்ந்தோம். ஆனால் இன்றைக்கி உங்களுக்கு சினிமா பாட்டில் கூட எந்த மாதிரி பாட்டு வருதுன்னா, ஒய் this கொலவெறி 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 தான், அல்லது டேடி மம்மி வீட்டில் இல்லை தடை போட யாரும் இல்லை. ஒரு சினிமா பாடல்கள் கூட சுற்றுச்சூழல் சார்ந்த கருத்துக்கள் உங்களுக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல உலக வல்லாதிக்கங்கள்னா ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அப்ப சரி, சுற்றுச்சூழல் சார்ந்து சொல்லப்படுற விஷயங்கள், அது விலங்குகள் குறித்து பல விஷயங்கள் சரியாக சொல்லப்படுதான் பார்த்தா நிச்சயமாக அதுவும் கிடையாது. எல்லாரும் படையப்பா படம் பார்த்துருப்பீங்க இல்லையா? படையப்பா படம் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து ஒரு காட்சி ஒன்று வரும். என்ன காட்சினா, ரம்யா கிருஷ்ணன் வந்து சிவப்பு கலர் சேலை கட்டியிருப்பாங்க, அப்படியே நடந்து போயிட்டு இருப்பாங்க ரஜினிகாந்தை நோக்கி பயங்கர கோவமா. அந்த சிவப்பு கலர் சேலையை பார்த்தோன்னே மாடுக்கு பயங்கர கோவம் வந்துடும், அப்படியே மிரண்டுரும் மாடு, தட்ட தட்ட தட்டன்னு ஓடி வரும். அதை பார்த்தோன்னே அப்படியே ரஜினிகாந்த் வந்து அப்படியே வேல் எடுத்து அப்படியே வீசுவார். அது வந்து மாட்டுக்கு முன்னாடி வந்து நிற்கும், அப்படியே மாடு மிரண்டுரும். அவ என்ன சொல்ல வராங்கன்னா, சிவப்பு கலர் சேலையை பார்த்தோன்னே மாடு மிரண்டுன்னு சொல்ல வராங்க. ஆனால் உண்மையில் என்னன்னா, மாடுகளுக்கு நிறக்குருடு, கலர் பிளைண்ட்னஸ், அதுக்கு எல்லாமே கருப்பு வெள்ளை தான், வேற எதுவுமே அதுக்கு தெரியாது. இன்னொரு படத்தில் காமிச்சாங்க, ஒரு காட்சி நான் பார்த்தேன். பாம்பு, ஏதோ ஒருத்தர் வந்து அடிச்சிருவாராம் பாம்பு, அப்படியே பயங்கரமாக ஞாபகம் வச்சுக்குமா, பழி வாங்குமா. ஒரு 5 வருஷம் கழிச்சு அந்த பாம்பு வந்து படம் எடுத்து வந்து பழி வாங்குமா. உண்மையிலே பழி வாங்கக்கூடிய உணர்ச்சி மனிதர்களாகிய நமக்கு மட்டும்தான் இருக்குது. நம்ம 3ஆம் கிளாஸ் படிக்கும்போது ஒரு வாய்க்கா வரப்புக்காக சண்டை போட்ட பங்காளியை நம்ம 30 வயசு வரைக்கும் ஞாபகம் வச்சுருப்போம். எந்த விலங்குகளுக்கும், பெரிய விலங்குகள் தவிர எந்த விலங்குகளுக்கும் பழிவாங்க உணர்ச்சி, எல்லா விலங்குகளுக்கும் பழிவாங்க உணர்ச்சியே கிடையாது. அதிலும் குறிப்பாக பாம்புகளுக்கு நினைவு திறனே கிடையாது. இதுதான் உண்மை. இயற்கையை பற்றி நமக்கு கற்பிக்கப்படுகின்ற பாடங்கள் எல்லாமே இயற்கைக்கு முரணானவை தான். நாம் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போக முடியும் என்னால். இயற்கையை பற்றி நாம் புரிந்து கொண்டுகின்ற பார்வை, அதை வந்து அழகாக சொல்றாரு ஜப்பான் நாட்டை சேர்ந்த மசனாபு ஃபுகோகோ அவர்கள். இயற்கை தான் எனது பிரதான ஆசான், nature is my primary educator அப்படின்னு சொல்றாரு. என்ன காரணம் அப்படின்னா, இயற்கையிலிருந்து நாம் கற்றுக்கின்ற ஒவ்வொரு விஷயம்தான் நீடித்து நிலைக்கக்கூடியவை, அதிலிருந்து நாம் கற்றுக்கொள்கின்ற பாடங்கள் தான் அறிவியல்னு சொல்றாரு. அதுக்கு நான் நிறைய உதாரணங்கள் சொல்ல முடியும். நமக்கு உடம்பு சரியில்லைன்னா போய் மருத்துவமனைக்கு போகிறோம், அப்போ என்ன போடுறாங்க? ஊசி. ஊசியோட இன்ஸ்பிரேஷன் எது? ஊசி எதோட இன்ஸ்பிரேஷன் கண்டுபிடிச்சாங்க?
கொசுக்கடி, கொசுக்கடி தான் ஊசிக்கு இன்ஸ்பிரேஷன். நம்ம கண்கள் தான் கேமராக்கு இன்ஸ்பிரேஷன். நம்ம காதுகள் தான் ஒலி வாங்கிகளுக்கு இன்ஸ்பிரேஷன். நாம ஆதி மனிதன் தோன்றி 2 லட்சம் வருஷம் இருக்கும். அந்த 2 லட்சம் வருஷத்துலேருந்து அதுலேருந்து 2 கோடி வருஷத்துக்கு முன்பே தூக்குநாங்குருவிகள் கூடு கட்ட ஆரம்பிச்சிருச்சு. நம்ம மனிதர்கள் குகைகளில் வாழ்றதுக்கு 2 கோடி வருஷத்துக்கு முன்பே தூக்குநாங்குருவிகள் கூடு கட்டிருச்சு. நம்மளுடைய மீனவர்கள் வலையை பயன்படுத்தி மீன்களை பிடிப்பதற்கு பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பே சிலந்திகள் அவற்றை பின்னிருச்சு. பறவையை கண்டான் விமானம் படைத்தான் தான். நாம் எல்லாரும் அப்படியே இந்தியா பெருமைப்பட்டுக் கொள்கிற விஷயம், ஈழத்தமிழர்களை ஒழிப்பதற்காக இந்தியா வந்து இலங்கை கொடுத்த ரேடார்கள் அவை கண்டுபிடிப்பதற்கு பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பே வௌவால்கள் அவற்றை பயன்படுத்த ஆரம்பித்து விட்டன. உலகத்தின் ஆகச்சிறந்த நகைச்சுவை கலைஞன் சார்லி சாப்ளின், அவனுக்கு வந்து ஒரு பிரத்யேகமான நடை இருக்கும். ஒரு மாதிரி காலை விரிச்சு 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 நடப்பாப்ல. அவர்கிட்ட கேட்டாங்க, உங்களுக்கு எப்படி இந்த நடை வந்துச்சுன்னு. அவர் சொன்னார், என்னுடைய நடைக்கு முக்கியமான இன்ஸ்பிரேஷன் பென்குயின் சொன்னார். இன்னைக்கு அண்டார்டிகாவில் இருக்கக்கூடிய பென்குயின்கள் வந்து ஒரு மாதிரி காலை விரிச்சு விரிச்சு நடக்கும், அதோட இன்ஸ்பிரேஷன் தான் எனக்கு அப்படின்னு சொல்லி சார்லி சாப்ளின் சொன்னார். இந்த மாதிரி பல விஷயங்கள் நாம் சொல்லிட்டே போக முடியும். ஃபோட்டோசிந்தசிஸ் தான் உலகத்தின் முதல் சோலார் பேட்டரி. இந்த மாதிரி நிறைய விஷயம். மேலேருந்து கீழே விழுந்த ஆப்பிள் தான் நியூட்டன் நமக்கு காமிச்சது. இயற்கையிலிருந்து நம்ம கற்றுக்கிற ஒவ்வொரு பாடம் தான் நமக்கு பிரதான பாடமாக இருக்க முடியும். நம்ம பள்ளிகளில் கற்றுக்கிற ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி எல்லாம் செகண்டரி தான். நாம் வந்து இயற்கை மனிதன் என்ன நினச்சிக்கிறான், இயற்கையை கட்டுப்படுத்திடலாம், இயற்கையை அனுமானிச்சிடலாம், இயற்கையை வென்ற முடியும்னு நினைக்கிறாங்க. நிச்சயமாக ஒருபோதும் அது முடியாது. அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் 2004 வருஷம் நவம்பர் மாதம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் நடந்தது. அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் அந்த ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் சேது சமுத்திரம் திட்டத்துக்கான ஒரு மக்கள் கருத்து கேட்பு கூட்டம் அங்க நடந்துச்சு. 2004 நவம்பர், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் கலந்து கொண்ட சுற்றுச்சூழல்வாதிகள்லாம், நாங்கள் சேது சமுத்திர திட்டத்தை எதிர்ப்பது ராமர் பாலத்துக்காக அல்ல, ராமர் பாலங்கிறது பொய், ராமர் பாலங்கிறது பித்தலாட்டம், எல்லாத்துக்குமே தெரியும். நாங்கள் எதிர்ப்பது சூழலியல் சார்ந்து தான், சூழலியல் பார்வையிலிருந்து மட்டுமே சேது சமுத்திர திட்டத்தை எதிர்க்கின்றோம். அந்த கூட்டத்தில் வந்து கலந்துக்கிட்ட சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் நான் சொன்னாங்க, இந்த பகுதி வந்து சுனாமி வரக்கூடிய பகுதி, ஆனால் தயவு செஞ்சு இந்த திட்டத்தை கொண்டு வராதீங்கன்னு சொன்னாங்க. 2004 வருடம் நவம்பர் மாதம் அங்கே இருந்த ஒட்டுமொத்த கூட்டமும், நண்பர்களே நீங்க நினைச்சு பார்க்கணும், அங்கே டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இருக்கார், மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்காரு, அந்த சேது சமுத்திர திட்டத்தின் சேர்மன் இருக்காரு, மெத்த படித்த மேதாவிகள் இருக்காங்க. எல்லாரும் கொல்லுன்னு சிரிச்சிட்டாங்க. <laughs> சுனாமியாம்ல அதெல்லாம் எங்க வருது? என்ன காரணம்னா, கமலஹாசனின் அன்பே சிவம் படத்தை தவிர நம்ம சுனாமிங்க வார்த்தையை எங்கேயுமே கேள்விப்பட்டது கிடையாது. அந்த படத்துல கூட ஒரே ஒரு இடத்துல அவர் பயன்படுத்தியிருப்பார். சுனாமியாம்ல சிரிச்சோன்னே அந்த கூட்டம் கலைஞ்சு போச்சு. ஆனால் உண்மை என்னன்னா, அந்த சம்பவம் நடந்த சரியாக ஒரு மாதம் கழித்து டிசம்பர் மாதம் கடைசியில் சுமத்ரா தீவில் அருகே ஏற்பட்ட மிகப்பெரிய நிலநடுக்கம் சுனாமி ஏற்படுத்தி உலகம் முழுவதும் 2,30,000 பேரை கொண்டு போயிருச்சு. தமிழ்நாட்டில் 20,000 பேர் போனாங்க. இதில் நமக்கு என்ன புரியுதுன்னா, இயற்கையை நாம் கட்டுப்படுத்தவோ அனுமானிக்கவோ முடியாது. இயற்கையோடு எப்படி இயைந்து வாழ்வது, எப்படி இசைந்து வாழ்வதுன்னு தான் பார்க்கணும். நாம் எல்லாம் கொஞ்சம் முன்னாடி பேப்பரில் பார்த்துருப்போம். நம்ம மன்மோகன் சிங் இருக்கிறப்ப ஒரு பிரச்சனை வந்துச்சு, பிரதமராக இருக்கிறப்ப.
உணவு கடைகளில் இருக்க எலியெல்லாம் வந்து உணவு கடைகளில் இருக்க உணவெல்லாம் வந்து எலிகள் சாப்பிட்டு போயிடுச்சுன்னு நம்ம பார்த்தோம். நமக்கு அது ஒரு சாதாரண பிரச்சனை, அது வந்து ஏதோ ஓகே எலி சாப்பிட்டுருச்சு போயிடுச்சுன்னு. ஆனால் அது ஒரு மிகப்பெரிய பல்லுயிரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைன்னு நமக்கு வந்து சொல்லப்படவும் இல்லை, எந்த பத்திரிகையிலும் எழுதலை. என்ன காரணம் நண்பர்களே? ஒரு ஜோடி எலி இருந்துச்சுன்னா ஒரு வருஷத்தோட முடிவில் அது 880 எலியா பெருகி இருக்கும். ஒரு ஜோடி எலி ஒரு வருஷத்தோட முடிவில் 880 எலியா பெருகி இருக்கும். அப்படி யோசிச்சு பாருங்க, ஒரு 4 ஜோடி எலி இருந்துச்சுன்னா இந்த தேசம் என்னதான் இருக்கும்னு, முழுவதும் எலிகளின் தேசமா மாறி இருக்கும். அதை இயற்கை எப்படி சமன்படுத்துதுன்னா, ஒரு ஆந்த குடும்பம் ஒரு நாளைக்கு 6 எலியை சாப்பிடும். ஒரு ஆந்த குடும்பம் ஒரு நாளைக்கு 6 எலியை சாப்பிடும். ஆக இங்க எலிகளோட எண்ணிக்கை பெருக பெருக ஆந்தைகள் அவைகளை சாப்பிட்டு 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 அந்த சமநிலையை உண்டு பண்ணிட்டே இருந்துச்சு. நாம் என்ன பண்ணிட்டோம்? IT park கட்டுறோம், எஸ்சி செட் கட்டுறோம், தங்க நாற்கரை சாலை போடுறோம் அப்படின்னு சொல்லி இருக்கிற எல்லா மரங்களையும் அழிச்சிட்டோம். மரங்கள் தான் ஆந்தைகளின் வாழ்விடம். அந்த மரங்கள் அழிச்சோம், ஆந்தைகள் அழிஞ்சது, எலிகளோட எண்ணிக்கை பெருகுச்சு, நம்மளுடைய உணவுக்கு பஞ்சம் வந்துச்சு. இதுல நமக்கு என்ன தெரியுதுன்னா, இயற்கையில நாம் தொடுகின்ற ஒவ்வொரு கண்ணியும் பல மடங்கு நம்மளை திருப்பி அடிச்சுக்கிட்டே இருக்கும். நாம எல்லாம் கொஞ்ச நேரம் முன்னாடி அதிகமாக கேள்விப்பட்ட நோய் எந்த நோய்? டெங்கு காய்ச்சல். எல்லாம் கேள்விப்பட்டோமா இல்லையா? டெங்கு காய்ச்சல். ஏன் 15 வருஷத்துக்கு முன்னாடி டெங்கு கொசு இல்லையா என்ன? ஏன் அப்பெல்லாம் டெங்கு காய்ச்சல் வரல? ஏன் இப்போ டெங்கு காய்ச்சல் ஜாஸ்தியாக வருது? அதுவும் ஒரு சுற்றுச்சூழல் சார்ந்த பிரச்சனை தான். பொதுவாகவே கொசுக்கள் வந்து எங்கே முட்டையிடும்னா நீர்நிலைகள் தான் முட்டையிடும். அந்த நீர்நிலைகளை முட்டையிடும் போது அந்த கொசுவோட முட்டையிலிருந்து வரக்கூடிய லார்வாக்களை அந்த நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய தவளையோட குட்டி, தலைப்புரட்டைன்னு சொல்லுவாங்க, டேட்போல்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த தலைப்புரட்டைகள் இந்த கொசுவோட முட்டையிலிருந்து வரக்கூடிய லார்வாக்களை சாப்பிட்டு ஒரு சமநிலையை வச்சுட்டே இருக்கும். கொசுவோட பெருக்கமும் கட்டுப்பட்டுச்சு, தவளையும் அங்கே இருந்துச்சு. இன்னைக்கு நாம என்ன பண்ணிட்டோம்? எல்லா நீர்நிலைகளையும் அழிச்சிட்டோம். அதனால கொசுகள் போய் சாக்கடையில் முட்டை போடுது, சாக்கடையில் தவளை இருக்காது, தலைப்புரட்டை இருக்காது, கொசுக்களோட எண்ணிக்கை பெருகுது, நமக்கு டெங்கு காய்ச்சல் வருது. நாம் இயற்கையில் தொடுகின்ற ஒவ்வொரு செயலும் நிச்சயமாக பன்மடங்கு நம்மளை திருப்பி திருப்பி அடிச்சுக்கிட்டே இருக்கும். நமக்கு வந்து பல உதாரணங்கள் நம்மளால சொல்ல முடியும். இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான உதாரணங்கள் இருக்கு. சரி, இந்த மாதிரி இவ்வளவு சிக்கல்கள் இருக்கு, இதெல்லாம் நமக்கு என்ன தேவை? வளர்ச்சிங்கிறது முக்கியமா? வளர்ச்சி தேவை இல்லையா? மனிதர்கள் வாழ வேண்டாமா? நிச்சயமாக எல்லா உயிரினங்களுக்கும், மனிதர்கள் உட்பட எல்லா உயிரினங்களுக்கும் தேவையான, நல்லா கவனிச்சுக்கோங்க, தேவையான வளம் இந்த பூமியில் உள்ளது. ஆனால் யாருடைய ஆசைக்கும் தேவையான, யாருடைய ஆசைக்கும் அதிக அதிகமாக ஆசைப்படும் ஆசைக்கும் இங்கே வளம் கிடையாது. எல்லாருடைய தேவைக்கும் வளம் இருக்குது. அது காக்கா குருவிலேருந்து மனிதர்கள் வரைக்கும் எல்லாருடைய தேவைக்கும் இங்கே வளம் இருக்குது. புகழ்பெற்ற பறவையியல் நிபுணர் சலீம் அலி வந்து ஒருத்தர் சொல்லியிருக்காரு, மனிதர்கள் எல்லா உலகத்தில் பறவைகள் வாழலாம், ஆனால் பறவைகள் எல்லா உலகத்தில் மனிதனால் வாழ முடியாது. என்ன காரணம்? பறவைகள் மட்டும் இல்லைன்னா உலகத்தில் உள்ள பூச்சி இனங்கள்லாம் சேர்ந்து நமக்கு தேவையான உணவை அழிச்சிடும். வெறுமன தேனீக்கள் மட்டும் இல்லைன்னா மனிதர்களால் 4 வருஷத்துக்கு மேலே வாழ முடியாது. வெறும் தேனீக்கள் மட்டும் இல்லைன்னா மனிதனால் 4 வருஷத்துக்கு மேலே வாழ முடியாது. தேனீக்கள் தான் நம்முடைய உணவு தேவையில் 75% மகரந்த சேர்க்கை செய்வதற்கு உறுதியளி மன்னிக்கணும் உதவி புரிகின்றன. மகரந்த சேர்க்கை நடக்காட்டி, பாலினேஷன் நடக்காட்டி பூ காயாயி காய் கனியாவது நடக்காது. இது அறிவியல். பூ பூ பூத்து காயாயி கனியானா தான் நமக்கு உணவு கிடைக்கும். அந்த மகரந்த சேர்க்கை நடக்கணும்னா தேனீக்கள் வேணும். தேனீக்கள் இல்லைன்னா நம்மளால நமக்கு தேவையான உணவு உற்பத்தி பண்ண முடியாது. இது அறிவியல். இதை புரிஞ்சுக்காம எல்லாமே நம்ம தான் எல்லாம் பூ உலகின் தாதா, நம்ம பார்த்துக்கலாம். காட்டுக்குள் என்ன யானைகள் ஊருக்குள் புகுந்து அட்டகாசம், சிறுத்தைகள் ஊருக்குள் புகுந்து ஒரு பலி. உண்மையா அது? யானைகள் ஊருக்குள்ளே வருது, நாம தான் அங்கே போறோம். ஒரு யானைக்கு ஒரு நாளைக்கு 250 கிலோ உணவு தேவை, 150 லிட்டர் தண்ணி தேவை. அதுக்கு தெரியும் எந்த பருவ காலத்தில் எந்த உணவு எங்கே கிடைக்குன்னு அதுக்கு தெரியும். அது பாட்டு ஒரு நாளைக்கு 60 கிலோமீட்டர் போயிட்டே இருக்கும். இன்னைக்கு நாம என்ன பண்ணிட்டோம், ஈஷா யோகம் மன்றம் கட்டுறோம், கல்லூரி கட்டுறோம் அப்படின்னு சொல்லி யானையோட வழித்தடங்களை மறைச்சிட்டோம். யானை உள்ள வருது. நீங்க நிறைய புகைப்படங்கள் பார்த்துருப்பீங்க, நேஷனல் ஜியோகிராஃபியில் இல்லை டிஸ்கவரியில் பார்த்துருப்பீங்க. ஒரு புலி வந்து மானை வேட்டையாடி போட்டிருக்க புகைப்படங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. ஏதாவது ஒரு புகைப்படத்திலேயாவது ஒரு புலி ஒரு 3 அல்லது 4 மானை வேட்டையாடி போடுறத பார்த்துருப்பீங்களா கேட்டா நிச்சயமாக கிடையாது. ஏன்னா புலிகளுக்கு தேவை ஒரு வாரத்துக்கு ஒரு மான் போதும். ஆனால் மனிதர்களாகிய நமக்கு தான் ECRல வீடு வேணும், OMRல வீடு வேணும், GST ரோல வீடு வேணும், ஹில் ரெசார்ட்ல வீடு வேணும், பீச் ரெசார்ட்ல வீடு வேணும். இதெல்லாம் நமக்கு தான், அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. அதனால தான் நாங்கள் எழுதினோம் பூ உலகில் காட்டுக்குள் புகுந்து மனிதர்கள் அட்டகாசம்னு. உண்மை நண்பர்களே, இது ஒரு புலி அதுக்கு தேவையான உணவு வெறும் 15லேருந்து 20 கிலோ போதும். ஒரு மான் வந்து ஒரு 30-40 கிலோ இருக்கும். அந்த 30-40 கிலோவில் அந்த 15 கிலோ மட்டும் தான் புலி சாப்பிடும். அதோட மிச்சத்தை நரி சாப்பிடும், அதோட மிச்சத்தை பிணந்தின்னி கழுகுகள் சாப்பிடும். இதுதான் இயற்கை வலித்த ஒரு இயற்கை சார்ந்த வாழ்க்கை. நாம் வந்து எல்லாத்தையுமே அழிச்சிடும். இந்த பூ உலகின் தாதாவன்னு நம்மளை நினச்சிக்கிட்டு இந்த உலகத்தில் மனிதன் செய்த அட்டூழியம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஏன்னா எங்களுக்கெல்லாம் என்ன வருத்தம்னா, இயற்கையை நேசித்த ஒரு சமூகம் தமிழ் சமூகம். அப்படிப்பட்ட ஒரு இயற்கையை நேசித்த சமூகம் இன்னைக்கு இயற்கையிலிருந்து ரொம்ப அந்நியப்பட்டு ரொம்ப விலகி போய் நிற்கிற வருத்தம் எங்கெல்லாம் ரொம்ப அதிகமாகவே இருக்குது.
இதில் வந்து இவ்வளவு நாள் வரைக்கும் மாநில அரசோட உரிமைகளை தான் மத்திய அரசு பறிச்சுட்டு இருந்தாங்க. சுற்றுச்சூழல் சட்டமாக இருக்கட்டும், அணு உலை திட்டமாக இருக்கட்டும், அனல் மின் நிலையமாக இருக்கட்டும், மீத்தேன் திட்டமாக இருக்கட்டும், கெயில் திட்டமாக இருக்கட்டும், நியூட்ரினோ திட்டமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, மத்திய அரசுக்கு இங்கே என்ன வேலை? இந்த மண்ணில் எந்த மாதிரியான திட்டங்கள் தேவைன்னு முடிவு செய்ய வேண்டியது யார்? இந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள், ப்ராஜெக்ட் அஃபெக்டட் பீப்புள். இந்த திட்டத்தினால் பாதிக்கப்படக்கூடிய மக்கள் தான் முடிவு பண்ணுமே ஒழிய ஒரு ஏசி ரூம்ல டெல்லியில் உட்கார்ந்து நீங்க முடிவு பண்ண முடியாது. கூடங்குளத்தில் கடந்த 3 வருட காலமாக நடைபெற்றிருக்கிற போராட்டம் ஒரு இந்த தேசத்தின் மனசாட்சியை கேள்வி கேட்ட போராட்டம். தந்தை பெரியார் அவர்களை பற்றி இந்திரா காந்தி அவர்கள் ஒரு முறை குறிப்பிடும் போது சொன்னார்கள், ஏற்றுக்கொள்ளப்பட்ட நெறிமுறைகளை கேள்வி கேட்டவர் தந்தை பெரியார் அப்படின்னு சொன்னாங்க. உண்மை அது. அந்த காலத்தில் சாதிய வேற்றுமை, தீண்டாமை, இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்த சமூகத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயங்கள். அதை கேள்வி கேட்டவர் தந்தை பெரியார். அவருடைய வழியில் வளர்ச்சி என்ற பாதையை, இந்திய அரசு சொல்கின்ற வளர்ச்சி என்ற பாதையை கேள்வி கேட்டவர்கள் இடிந்தகரை மக்கள். கடந்த 3 வருடமாக அமைதியான முறையில் துளி வன்முறைக்கும் இடம் கொடுக்காமல் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இந்த தேசத்தை திரும்பி பார்த்த வைத்த மக்கள் இந்த அரசு கொடுத்த பரிசு என்ன தெரியுமா? இதுவரைக்கும் 2,27,000 பேர் மேல 349 வழக்கு. அந்த 2,27,000 பேர் மேல போட்ட வழக்குல வெறும் 5,800 வழக்கு தான், 5,800 பேர் தான் பேர் குறிப்பிடப்பட்டிருக்கு. மிச்சம் யாருமே பேர் குறிப்பிடப்படாதவங்க. நானும் யாருமே கைது செய்யப்படலாம். அந்த 2,27,000 பேர் மேல போட்ட வழக்கு என்ன மாதிரியான வழக்கு தெரியுமா? தேச துரோக வழக்கு. 8,000 பேர் மேல தேச துரோக வழக்கு, 13,000 பேர் மேல தேசத்துக்கு எதிராக போர் தொடுத்த வழக்கு, 18,000 பேர் மேல பொது சொத்தை கேடு விளைவிப்பதாக போடப்பட்ட வழக்கு. சுந்தரி என்ற ஒரு பெண்மணி, ஒரு மீனவர் பெண்மணி, அவர் மீது போடப்பட்டிருக்கிற வழக்கை கேட்டீங்கன்னா நீங்க சிரிச்சிருவீங்க. மாவட்ட ஆட்சித்தலைவரை அவர் வந்து கடத்த முற்பட்டார். ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரை கடத்துறதுக்கு ஒரு மீனவர் பெண்ணால முடியுமா? நீங்க அப்புறம் அணுகுலைய பாதுகாப்பு நடத்துவீங்க? அந்த கேள்வி நான் வைக்கணுமா? ஒரு அவ்வளவும் பொய்யான குற்றச்சாட்டுகள். அந்த மக்கள் என்ன கேட்டாங்க? நீங்க காசடிச்ச நிலக்கரி சுரங்கத்தில் ஏதாவது 2 சுரங்கத்தை வேணும்னு கேட்டாங்களா? இல்ல நீங்க கொள்ளையடிச்ச ஸ்பெக்ட்ரம்ல ஏதாவது 2 வேணும்னு கேட்டாங்களா? இல்ல நீங்கள் கொள்ளையடிச்ச பெல்லரி மைன்ல இருந்து ஏதாவது பங்கு வேணும்னு கேட்டாங்களா? அந்த மக்கள் என்ன கேட்டாங்க? சூரிய சக்தியை வச்சும் காற்றாலையை வச்சும் மின்சாரம் தயாரிங்கன்னு சொன்னாங்க. இது எப்படி தேச துரோகம் ஆக முடியும்? ஒட்டுமொத்த சுதந்திர போராட்டம் இந்தியாவில் தமிழ்நாட்டில் நடைபெற்ற பொழுது 1857லேருந்து 1947 வரைக்கும் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் போடப்பட்ட தேச துரோக வழக்குகள் வெறும் 2300 தான். இன்னைக்கு அந்த சின்ன பகுதியில் இடிந்தகரை கூடங்குளம் பகுதியில் போடப்பட்டிருக்கிற தேச துரோக வழக்குகள் 8,956 பேர் மேல தேச துரோக வழக்கு. மும்பை மீது போர் தொடுத்த அஜ்மல் கசாப் அவர் மீது ஒரே ஒரு தேச துரோக வழக்கு தான். உதயகுமார் மீது 21 தேச துரோக வழக்கு. என்ன கேட்டாங்க அந்த மக்கள்? நீங்க வந்து இங்க சென்னையில ஏர்போர்ட்ல ஒரு பொம்பளை போட்டோ வச்சு ஃப்ரண்ட்ல லைட் பண்ணி குளிர் காயறதுக்கு அந்த மக்கள் கஷ்டப்படணுமா என்ன?
சென்னையில் நடுப்பகுதியில் இருக்கின்ற ஒரு வணிக வளாகம் எஸ்கேப் மால், அது ஒரு மணி நேரத்துக்கு 7000 யூனிட் மின்சாரத்தை பயன்படுத்துது. ஒரு மணி நேரத்துக்கு 7000 யூனிட் மின்சாரத்தை பயன்படுத்துது. அங்கேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு சின்ன கிராமம், திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு கிராமத்துக்கு ஒரு நாளைக்கு வெறும் 700 யூனிட் மின்சாரம் போதும். எக்ஸ்பிரஸ் அவென்யூ கொள்முதல் செய்கின்ற மின்சாரத்தை பயன்படுத்தினால், ஒரு மணி நேரத்துக்கு உபயோகப்படுத்தும் மின்சாரத்தை பயன்படுத்தினால் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்க ஒரு கிராமத்திற்கு 10 நாள் மின்சாரம் தரலாம். ஆனால் அரசு என்ன பண்றாங்கன்னா, இங்க சென்னைக்கு 24 மணி நேரம் பவர் சப்ளை, திருவள்ளூர்ல இருக்க கிராமத்துக்கு வெறும் 10 மணி நேரம் பவர் சப்ளை. இதுதான் நீங்க சொல்ற வளர்ச்சியா? இதுதான் நீங்க சொல்ற பெரிய இந்தியா வந்து முன்னேறி சொல்ற வளர்ச்சியா என்ன? இவ்வளவு நாள் மாநில அரசோட உரிமையை தான் மத்திய அரசு எடுத்துருந்துச்சு. முந்தா நாள் அமெரிக்கா போயிட்டு வந்த பிரதமர் சொல்லிட்டாரு, முனிசிபாலிட்டி செய்யற வேலையும் நாங்களே செய்யறோம்ட்டாரு. அல்றது குப்பை அள்ளுறது யாரோட வேலை? முனிசிபாலிட்டியோட வேலை. இந்த அமெரிக்கா போயிட்டு வந்தோன்னா ஐடி படிச்சுட்டு அமெரிக்கா போயிட்டு வர பசங்களாம் ஏ இந்தியா is dirty அப்படிம்பாங்க. அதே மாதிரி தான் மோடியும் அமெரிக்கா போயிட்டு வந்தோடனே இந்தியா is டர்ட்டிங்கிறார். அழுக்கு என்பது ரோட்டில் கிடக்கிற குப்பைகள் மட்டும் இல்லை நண்பர்களே, எல்லாமே அழுக்கு தான். அரசியலில், நிர்வாகத்தில் எல்லாமே அழுக்கு தான். குப்பையை செல்வமாக நினைச்ச சமூகம் தமிழ் சமூகம். அதனால தான் தங்கள் பிள்ளைகளுக்கு குப்பாத்தா, குப்பாயி, குப்புச்சாமி, குப்பமுத்து என்று பிள்ளைகளுக்கு பேர் வைத்த சமூகம் தமிழ் சமூகம். குப்பையை வந்து உண்மையிலே பெரிய வளம். அந்த காலத்தில் வாழைப்பழ தோலும் அழுகுன காய்கறியும் மிஞ்சி போன சோறு தான் குப்பையாக இருக்கும். அதை போய் ஒரு குப்பை கடைகளை கொட்டுவாங்க, அதை எடுத்துகிட்டு கொண்டு வயலில் கொண்டு கொட்டுவாங்க. அது நமக்கு தேவையான வாழ்க்கைக்கு தேவையான விஷயமா இருந்துச்சு. இன்னைக்கு அப்படி சொல்ல முடியுமா? சென்னையில் மட்டும் 5000 டன் குப்பையை ஒரு நாளைக்கு இந்த மேட்டுக்குடி சமூகம் உற்பத்தி செய்கிறது. என்ன திமிரு! அல்றதுக்கு ஒரு சாதி இருக்குது, குப்பை அள்ளுறதுக்கு ஒரு சாதி இருக்கிற திமிர் தான் இந்த எலைட் பீப்புளுக்கான ஒரு பெரிய திமிர். நீ உற்பத்தி செய்கிற குப்பையை நீயே டீல் பண்ணிக்கோ, நீயே அதை கையாண்டுக்கோன்னு அரசு ஒரு சட்டம் கொண்டு வருமானால் எவனால் குப்பை போடுவானா என்ன? எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவர் வீட்டில் 3 பேர், மனைவி, கணவர், பிள்ளை. அவங்க வீட்டில் 7 டிவி இருக்கு. யார் கேட்டா? யாருக்காக அந்த வளர்ச்சி? எதற்காக அந்த வளர்ச்சி? இதெல்லாம் பத்தாது, இதெல்லாம் பத்தாது நமக்கு. தண்ணீர், நாங்கெல்லாம் பள்ளி கல்லூரியில் படிக்கும்போது வந்து தண்ணியை காசு கொடுத்து வாங்கி குடிக்கிற ஒரு நிலைமை வரும்னு கனவுல நினைச்சு பார்த்தது கிடையாது. நான் மேட்டூரில் படித்தேன். அங்கேருந்து எங்கள் சொந்த ஊர் சங்கரன்கோயில் பக்கம் இருக்க முள்ளிக்குளம் ஒரு கிராமம், திருநெல்வேலி மாவட்டத்தில். அங்கே போகும்போது வண்டியில் ஏறினோடனே ஒரு எவர்சில்வர் ட்ரம்மில் தண்ணி இருக்கும். அந்த தண்ணீர் எல்லாருக்குமான தண்ணீர். பணம் வச்சிருக்கவன், பணம் இல்லாதவன் எல்லாரும் தண்ணியை குடிக்கலாம். மேட்டூரில் கிளம்பிச்சுன்னா சேலம், கரூர், திண்டுக்கல், மதுரை, ராஜபாளையம் இந்த எல்லா ஊர்லேயும் தண்ணியை நிரப்புவாங்க. இன்னைக்கு பண்ண முடியுமா என்ன? தண்ணியை காசு கொடுத்து வாங்கி வைக்கிற நிலைமைக்கு இன்னைக்கு அரசு நம்மளை கொண்டு வந்து நிப்பாட்டிருச்சு. இதற்கு காரணமும் மத்திய அரசு கொண்டு வந்த ஒரு புதிய பொருளாதார கொள்கை தான். எல்லாமே மத்திய அரசு தான், எந்த விதமான பொறுப்பும் மத்திய அரசு கிடையாது. ஆனால் எல்லா கேடுகட்ட விஷயங்களையும் இந்த மக்கள் மீது திணிப்பது மத்திய அரசு தான்.
ஏன் அணுமின் திட்டங்கள் அரசு கொண்டு வர்றாங்கன்னா, பெரிய திட்டங்கள் என்றால் மத்திய அரசு தான் முதலீடு போக முடியும், மாநில அரசால முடியாது. சின்ன சின்ன சோலார் சிஸ்டமோ இல்லை சின்ன லெவலான காற்றாலைகளோ மாநில அரசு பண்ணிட முடியும். ஆனால் மாநில அரசுகளை தங்கள் காலடியில் எப்பவுமே போட்டு மிதிச்சு வச்சிருக்கணுங்கிற ஒரு ஆதிக்க வெறி தான் மத்திய அரசுக்கு இருக்குதே ஒழிய, அதனால தான் பெரிய மின் திட்டங்களை கொண்டு வந்து, பெரிய பெரிய திட்டங்களை கொண்டு வந்து இந்த மக்களை மட்டுமல்ல மாநில அரசுகளை அடிமையாக வைத்திருப்பதற்காக மட்டுமே பெரிய பெரிய திட்டங்கள். பக்ரானங்களும் ஹிராக்குட்டும் டெம்பிள்ஸ் ஆஃப் மாடர்ன் இந்தியா நேரு சொன்னப்பவே அவ காலி. எப்படி நதியை எப்படி நீங்க வந்து கட்டுப்படுத்த முடியும்? அது போய் கடல்ல போய் சேர்ப்பதற்கு ஒரு தேவை இருக்குது. அது வந்து இயற்கை வந்து முட்டாள் கிடையாது. நதியை போய் கடல்ல கலக்க வச்சதுக்கான தேவையை இயற்கை உணர்ந்திருக்கு. அதோட தேவை வேற. நமக்கு தண்ணீர் குறித்த பார்வை நண்பர்களே மிக மிக முக்கியமாக மாற வேண்டியிருக்கு. தமிழ்நாட்டில் 39,000 நீர்நிலைகள் இருந்துச்சு. 39,000 நீர்நிலைகள், 2 லட்சம் ஓடைகள், 35 நதிகள். இதுதான் தமிழ்நாட்டுடைய நீர் குறித்த புள்ளி விவரம். நம்ம என்ன பண்ணிட்டோம், எல்லா நீர்நிலையும் நமக்கு வந்து ஏதோ ரியல் எஸ்டேட்டாக தெரியுது. நாகர்கோவில் போனால் குளத்து பஸ் ஸ்டாண்ட் வச்சிருக்காங்க. மதுரை மாட்டுத்தாவணிக்குள்ள பஸ் ஸ்டாண்டுக்குள்ள போறதுக்கே கால் கூசும். மிகப்பெரிய நீர்நிலை. நீர்நிலைகளை ஆக்கிரமிக்க கூடாதுன்னு சொன்ன உச்ச நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றத்தின் கிளை மதுரையில் இருக்க கிளை ஒரு நீர்நிலை. முகப்பேர்ல ஏரி ஸ்கீம்னே போட்டிருக்காங்க. எப்படி ஏரி எப்படி ஸ்கீம் ஆக முடியும்? ஏரி எப்படி ஸ்கீம் ஆக முடியும்? தண்ணீர் குறித்த பார்வை மிக மிக மோசமா இருக்குது. இவ்வளவு எதுக்கு நீரின்றி அமையாத உலகன்னு சொன்ன வள்ளுவனுக்கே ஒரு மிகப்பெரிய நீர்நிலை அளிச்சு தான் நம்ம வள்ளுவர் கோட்டம் கட்டியிருக்கோம். நண்பர்களே, நான் சொல்ல வேண்டியதான், நான் வந்து ஒரு நிறைய விஷயங்கள் பேசணும், டைம்ல சீக்கிரம் முடிக்கிறானு. அடிப்படையில் நான் கேட்க வேண்டிய கேள்வி தான், அமெரிக்காவில் இருக்கவன் நம்ம வாட்சில் எத்தனை மணின்னு பார்க்க முடியும்? அவன் எதுக்கு திருப்பூர்லேருந்து பனியன் சட்டி செஞ்சு வாங்குறான்? இத்தாலியில் இருக்கவன் ஷூவும் செருப்பு செய்ய முடியாதானே? இந்த ஷூவும் செருப்பு செஞ்சு தர மிஷினரியை இத்தாலிக்காரன் நமக்கு தர்றான். அவனால ஏன் ஷூவும் செருப்பு செய்ய முடியல? ஏனென்றால் ஏற்றுமதியாகும் ஒவ்வொரு உள்ளாடைக்கும் நாம 2600 லிட்டர் தண்ணி செலவழிக்கிறோம். ஏற்றுமதியாகும் ஒவ்வொரு ஜோடி ஷூவுக்கும் செருப்புக்கும் 16,000 லிட்டர் தண்ணி செலவழிக்கிறோம். 1 லிட்டர் மினரல் வாட்டர் குடிக்கிறதுக்கு 7 லிட்டர் தண்ணி ஆகுது. 1 லிட்டர் கோக் தயாரிக்கிறதுக்கு 56 லிட்டர் தண்ணி ஆகுது. ஒரு முட்டையில் 200 லிட்டர் தண்ணி இருக்கு. ஒரு ஜீன்ஸ் பேண்டில் 10,000 லிட்டர் தண்ணி இருக்கு. அப்போ எவனா புரிஞ்சுக்கணும், எதை மிச்சப்படுத்திட்டு அவன் எதை ஏற்றுமதி பண்றான். நாம வந்து ஷூவும் செருப்பு ஏற்றுமதி பண்ணல, பனியன் சட்டி ஏற்றுமதி பண்ணல, நாம் ஏற்றுமதி செய்வது தண்ணீர். நம்மாழ்வார் ஐயா கூட ஒரு டூர் போயிருந்தப்போ வந்து ஒரு ஸ்வீடன் நாட்டை சேர்ந்த ஒருத்தர் வந்தார். அவர்கிட்ட வந்து நம்மாழ்வார் ஐயா கேட்டார், ஏன்பா உங்க ஊர் பக்கத்துலேருந்து ஒரு கார் கம்பெனி வந்து சென்னை பக்கத்தில் வந்திருக்கே, அது நல்லதா கெட்டதான் கேட்டார். அப்போ அந்த பையன் சொன்ன பதில் ரொம்ப ஆச்சரியமான பதில். ஐயா, அது வந்து நல்லதா இல்லை கெட்டதா இல்லையா எனக்கு தெரியாதுயா, ஆனால் நிச்சயமா நல்லது கிடையாதுன்னு சொன்னான். அவர் ஆச்சரியப்பட்டு ஏன்பா அப்படி சொல்லிட்டேன் கேட்டார். ஏன்னா நல்லதா இருந்தால் எங்கள் நாட்டிலேருந்து நாங்கள் விட்டுருக்க மாட்டோம்ல உங்கள் நாட்டுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னான். இதுதான் உண்மை நண்பர்களே. ஏற்றுமதியாகும் ஒவ்வொரு காருக்கும் நாம் 4 லட்சம் லிட்டர் தண்ணி செலவழிக்கிறோம்.
இவ்வளவு நீர் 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 நீர், அவ்வளோத்துலேயும் நீர் இருக்கு. உலக நாடுகள், வளர்ந்த நாடுகள் எல்லாம் இந்தியா போன்ற வளர்ந்த நாடுகள்லேருந்து இறக்குமதி செய்வது அந்த பண்டங்களை அல்ல, தண்ணீரைத்தான். உலகத்திலே அணைய துறக்க வேண்டாம்னு சொல்லி போராடுற விவசாயிகள் எங்கேயா பார்த்துருக்கோமா? நம்ம உரத்துப்பாளையம் விவசாயிகள், திருப்பூர் சாயப்பட்டறை கழிவுகள் எல்லாம் அந்த உரத்துப்பாளையம் அணையில போய் தங்கியிருக்கு. அவ்வளவு நச்சு பொருட்கள். அணையை துறக்க வேண்டாம்னு சொல்லி போராடுறாங்க. நாம வந்து சில டிஎம்சி தண்ணீருக்காக கர்நாடகா கூடயும் முல்லை பெரியாருக்காக கேரளா கூடயும் சண்டை போடுறோம். அது நம்ம உரிமை, வாங்கணும். ஆனால் இருக்கின்ற நீர்களை அழிச்சு நாசம் பண்ணிட்டு இருக்கோம். நண்பர்களே, நான் கேட்டுக்கிறதா தான், இந்த பூமிங்கிறது நம்ம தாத்தா பாட்டிலிருந்து வாங்கின சொத்து கிடையாது. நம்ம பேரம்பேத்திலிருந்து வாங்கியிருக்க கடன். அதை வட்டியும் முதலுமா திருப்பி கொடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இங்கே இருக்கின்ற ஒவ்வொருக்கும் இருக்குது. ஒரே ஒரு முதுமொழியை மட்டும் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். கடைசி மரமும் வெட்டுண்டு, கடைசி சொட்டு நீரும் விஷமேறி, கடைசி மீனும் பிடிபடத்தான் மனிதனுக்கு தெரியும், பணத்தை சாப்பிட முடியாது என்று. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.